ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் துர்கா gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்கன்னா vlog.
Sunday
இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போகலாம்.
மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு, பொரிச்ச மீன் குழம்பு வைக்கிறோம். பொரிச்ச மீன் குழம்பு, மீன் பொரிச்சு அதுக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பாடும் பார்த்திங்கன்னா வடிச்சிட்டு அப்படியே வரமாங்க. மீன் ஃபுல்லாக கழுவியாச்சு. வஞ்சரம் வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கோம். அதுக்கப்புறமா நண்டு அரை கிலோவும் ப்ரான் அரை கிலோ, வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் உரிச்சு வச்சாச்சு. சாப்பாடும் பார்த்திங்கன்னா நான் செஞ்சுட்டேன். எப்படி செஞ்சேன் பட்டு பட்டுன்ட்டு. இப்போ நம்ம வந்து மசாலா பிசைஞ்சு வச்சிடலாம். இன்றைக்கி வந்து பொரிச்ச மீன் குழம்பு தான் நான் வந்து வைக்க போகிறேன். எப்படின்னு சொல்லு.
மீனை பொரிச்சு எடுத்து குழம்புல போட்டுறது.
அதுக்கு ஒரு கைப்பக்குவம் வேணும்ல.
அதைத்தான் சொல்கிறேன், மீன் கழுவுறதுலேயும் ஒரு கைப்பக்குவம் இருக்குது.
இப்படியே சொல்லி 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 ஏமாத்திட்டு தெரியுது. ப்ரான் இது நண்டு வந்து நண்டு மசாலா, ப்ரான் தொக்கு, பொரிச்ச மீன் குழம்பு. இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இதுதான். டக்கு டக்குன்னு வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். 2-3 நாள் அண்ணா விளாக்லேயே காணோம். என்னக்கா தீபாவளிக்கெலாம் அண்ணா ஊருக்கு வரலையா, அண்ணாவே காணோம்னு சொன்னீங்க. அங்கே பாருங்க பின்னாடி இருக்காரு. ஆனால் கமெண்ட் பயங்கரமாக போடுறீங்க. ஒரு 2 நாள் என் புருஷன் வரல, உனக்கும் உன் புருஷனுக்கு சண்டையாமான்லாம் கேட்குறீங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் எப்பயுமே பிரச்சனை வராது. அவரை விட்டு நானும் போக மாட்டேன், என்னை விட்டு அவரும் போக மாட்டார். அவர் என்னை விட்டு போகணும்னு நினச்சாருன்னா மேலே விட்டு தான் போக முடியும், வேற எங்கேயும் போக முடியாது. அது அவருக்கே தெரியும். ஒரு மசாலா எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இஞ்சி பூண்டு வந்து தனியாக வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவுக்கு தான் வீட்டில் அரைச்சி வச்சிட்டேன். நம்ம குழம்புக்கு தேவையான புளி ஒரு வச்சா போதும். ஒரு க்ளோஸ் பண்ணி அப்புறமா தக்காளி, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மசாலாவுக்காக கருவேப்பிலை சேர்த்திடுவோம். இது வதங்கட்டும். இது வதங்குற கேப்பில் நம்ம வந்து இங்கே அடுத்த வேலையை பார்ப்போம். ஓகே, இங்கே வந்து இந்த மசாலா பார்த்துக்கிற வேலை உன்னோட வேலைமா. வா வா வா. ஒரு சூப்பர். இந்த கொஞ்சம் இந்த மசாலா வதக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம மீன் பொரிக்கிறதுக்கு ப்ரானுக்கும் நண்டுக்கும் கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சா போதும். மற்றது எல்லாமே தான், இது போதும். ப்ரானுக்கும் நண்டுக்கும் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதை எடுத்து வச்சாச்சு. இந்த மசாலாவில் மீன் மசாலா போட்டு வைக்க. இந்த ஜேபி மசாலா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பழைய மசாலா வேணும்.
டேட் முடிஞ்சு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா வந்து வாங்குறதுக்கு மறந்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் வாங்க போயிருக்காரு. மறந்துட்டேன்னா ஏற்கனவே வீட்டில் மசாலா இருந்துச்சு, சரி அதை வந்து போட்டுக்கலாம்னு நினச்சேன். ஆனால் அது எக்ஸ்பீரி ஆயிடுச்சு. அதாவது தூக்கிலாம் பேஸ்கெட்டில் போட்டு இப்போ அவர் வாங்க போயிருக்காரு. ஏன்னா பாட்டி வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு மசாலா எல்லா மசாலா எந்த மசாலா யூஸ் பண்ணுறதில்ல. நேற்றுக்கு ஃபுல்லாக மல்லிகை ஜாமான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கிற மசாலாலாம் எடுத்துட்டு நல்லா தான் தூக்கி போட்டேன். கடைசியாக டேட் பார்க்காம விட்டேன் போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு மசாலா வாங்கிட்டு வரதுக்குள்ளே அங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி தேவையானது எல்லாமே கட் பண்ணிட்டேன். குழம்புக்கும் ப்ரானுக்கும் நண்டுக்கும். இப்போ வந்து நம்ம ப்ரான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இதெல்லாம் வேகிறதுக்கும் அவர் வர்றதுக்கும் நான் வதங்குறதுக்கும் எல்லாம் சரியாயிடும். நான் இல்லை மசாலா வதங்குறதுக்கு. சரி எண்ணெய் காயிட்டு, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது வந்து சின்ன வெங்காயம் வந்து இதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் வந்து மீன் குழம்புக்கு. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயமும் சின்ன வெங்காயமும் மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
மீன் குழம்பு.
ஃபஸ்ட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ப்ரான் தான் பண்ண போகிறோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை அரை கிலோ தான் எடுத்திருக்கேன் இந்த டைம், நிறைய எடுக்கல. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எங்கள் ஊர்லேருந்து எடுத்து வந்த கருவேப்பிலை உல உலன்னு உழைக்குது எங்களுக்கு. இன்னும் கருவேப்பிலை சேர்த்திட்டு வதக்கி விட்டுட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக அதுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு வதக்கிடலாம். நிறைய பேர் தீபாவளி ட்ரெஸ் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்டீங்க. சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் எடுத்தோம் இந்த சுடிதார் கூட எல்லாரோடதுமே. இப்போ மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள், இது வந்து நம்ம வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரானுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும்.
கலருக்காக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் மஞ்சள் தூள் சேர்க்கணும். அது இங்கே
மஞ்சள் தூள். மஞ்சள் சேர்த்துல என்ன ஆகும்?
ஒன்றும் ஆகாது.
அப்புறம் சரி.
அதெல்லாம் சேர்த்துரும். டர்மரிக் வந்து கொஞ்சம் கெட்டது ஏதாவது இருந்தால் அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
அதுக்காகவும் தெரியல, எல்லாரும் சேர்த்துறாங்க, அம்மாவும் சேர்த்துக்கலாம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கிறப்போ நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைஞ்சு போகுது. சரி, ஓகே. ப்ரான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இதில் தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ அது கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை தூக்கி நம்ம சின்ன அடுப்புக்கு மாற்றிடலாம். ஒரு பாக்கெட்டுமே சேர்த்துக்கலாம். இதுலேயே அதுக்கு தேவையான காரம் இருக்கும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா குழம்பு கிடைக்கிறதுக்காக மல்லித்தூள் வந்து சேர்த்துறோம். எங்கள் வீட்டில் இருக்கிற மசாலாலாம் முதல்ல முடிக்கணும். எங்க நம்ம வீட்டில் மசாலா அரைச்சோம் இல்லைங்க, அதுக்கப்புறம் எந்த மசாலாயுமே நம்ம எடுக்கல.
ஆ.
அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதாயிடுச்சு. கலருக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறமா மஞ்சத்தூள், அடுத்ததாக தேங்காய். தேங்காய் சேர்த்து வச்சு இப்போ மசாலா போட்டு கிண்டிடலாம். அவ்வளோதான். ஓகே, இப்போ இந்த அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயிட்டும் வெயிட் பண்ணலாம்.
ஏ, ஒரு நாளைக்கு நண்டு பிரியாணி செய்யல. நண்டு பிரியாணி.
நல்லா இருக்குமா? சாப்பிட்டு இருக்கா அந்த மாதிரி ஒரு பிரியாணி? மீன் பிரியாணி நம்ம செஞ்ச ஒரு
புதுசாக ட்ரை பண்ண. புதுசாக ட்ரை பண்ண.
நண்டு இதெல்லாம் காணாமல் போயிடும் நண்டு பிரியாணி செஞ்சோம்னா. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னா ஃப்ரை பண்ணி வேணால் பண்ணலாம். சோம்பு போட்டுட்டு தக்காளி வெங்காயம் சேர்த்துக்கலாம். மொத்தமும் ஒன்றா போட்டேன், ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு தீஞ்சு போயிடும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயத்தையும் ஒன்று. இப்போது இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொன்றும் சேராது போல. ஏங்க
ஆமாம், எனக்கு என்ன சார் அதில்
தெரியல என்ன சார் அது
எனக்கே தெரில.
உனக்கு எல்லாமே சேருது. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம மசாலா சேர்க்கலாம். நண்டு சேர்க்கலாம். நண்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா நண்டு சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம்.
இது ஒரு கெட்டியான ஒரு மசாலா மாதிரி தான் பண்ண போகிறேன். சரியா? நல்லா சாப்பிட்டு உசு அசுன்னு எல்லாம் இரும்புல எல்லாம்.
ம்.
மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் தூள் டேஸ்ட்டில் இருக்கும். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். வேறு வேறு டேஸ்ட் இருந்தால் தானே நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரே மசாலா போட்டோம்னா ஒரே டேஸ்ட் வரும் எல்லாமே. அப்புறம் டிஃப்ரெண்ட் இருக்காதுல்ல.
ம்.
அதனால மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துனா என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். கலர் வரும். சரியா? நண்டுக்கு தேவையான தண்ணி ஊற்றி விட்ருவோம். மொத்தமாக வேகட்டும். நண்டு எப்படி வந்துருச்சுன்னு பார்க்கறதுன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். கலர் மாறினாவே ஓகே.
ஆமாம், தண்ணி ஒதுங்கி.
இப்போ இதில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி ட்ரை ஆயிருச்சுன்னா நண்டு மசாலா ரெடி. ஓகே.
நண்டு மசாலாவா?
ம்.
ஆமாம்மா.
இங்கே பாரு.
ஏவா, கருத்துணிக்கு தான் ஒரு துணி விற்கிறாங்களாமே.
கருத்துணிக்கெல்லாம் உங்கள் சட்டையை பழசு தான் போடணும். அது 150 ரூபா 200 ரூபா சொல்கிறாங்க. ஓகே, இங்கே பாரு, நல்லா தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். இது நல்லா டேஸ்ட் இருக்கும். உப்பு காரம் எல்லாமே நல்லாயிருக்கு. நானும் சோபி கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
எப்படின்னு சொல்லி. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம் மேலாம். அப்போ தான் அந்த டெக்கரேஷன்.
டெக்கரேஷன்.
ஓகே, ஒரு ஒன்று வந்து ரெடி ஆயிடுச்சான்னு காமிச்சிருமா. வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தேங்காய் எண்ணெயில் தான் வந்து பார்த்திங்கன்னா மீனை வந்து பொரிக்க போகிறோம். எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் இதில் இருக்கிற மீன் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்?
பொரிக்கலாம்.
பொரிக்க போகிறோம்.
ஒரு வேலை செஞ்சிடாத, ஜாலியாக ஃபோன் பார்த்துட்டு ஜாலி ஜாலியாக இரு. நில்லு நில்லு.
என்னாச்சு?
ஃபோன் எப்போ பார்த்தாலும் ஃபோன் ஃபோன் ஃபோன். ஒரு வேலை செஞ்சிடாத. வெங்காயம் சொல்ல கண்ணு எரியுதுன்னு போயிரு.
சரி, ஓகே. எண்ணெய் பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மீன் சேர்த்துடலாம். இதே மாதிரி தான் நம்ம வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மீன் பொரிக்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு இதுவும் சாப்பிட்றலாம். என்னம்மா அம்மா பேசுகிறேன், வீட்டுக்கு கடைக்குங்கிற மாதிரி பேசுகிறேன். சரி, ஓகே. இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். க்ளோஸ் காமிச்சிடும்.
ம்.
நண்டு வந்து பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. இது நல்லா ட்ரை ஆனிச்சுன்னா நண்டு ரெடி ஆயிரும். இப்போ இந்த பாத்திரத்தை வந்து இந்த கேப்பில் நான் கழுவிடுவேன்.
ம்.
மசாலா அரைச்சலாம். மசாலா பாத்திரம் கூட அப்புறமா கழுவிக்கலாம்.
ஆ,
கரண்டு கரண்டு போயிடுச்சுன்னா பெரிய தொல்லை போயிடும். குழம்புக்கு வந்து மசாலா அரைச்சி குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். அப்போ மீன் வெந்தது தூக்கி குழம்புல போட்டுடலாம்.
குழம்புல போட்டுடலாம்.
எப்படி பிளான்?
ம்.
ஏங்க வரியா? நான் வேறு கேமராமேன் இல்லாமல் அவதிப்படுறேன். எங்கள் சோபிக்கு வந்து கொஞ்ச நேரம் கையை தூக்கி பிடிச்சா கை வலிக்க ஆரம்பிச்சிடும்.
ஏன்?
ஊற்றி பொறுமையாக ஸ்லோ குக் பண்ணோம்.
ஆ.
இது வந்து குழம்புக்கு மீடியமில் வச்சிடலாம். வேகட்டும். இப்போ வந்து நான் மசாலா அரைச்சிக்கிறேன்.
ம்.
தேங்காய் எண்ணெய் குழம்பு இன்னைக்கு நம்ம வீட்டில்.
தேங்காய் எண்ணெய் நல்லா தான் இருக்கேன்.
மெயினாக இந்த மீன் குழம்புக்கு தேங்காய் எண்ணெய் சூப்பராக இருக்குங்க.
ஆ.
சீரகம், யா வெந்தயம், அப்புறம் மிளகு சேர்த்துட்டு வெங்காயம் பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வணக்கிடலாம். அரைச்சி வச்சிருக்கிற மீன் குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். சரி, மேலே போட போதுங்க. கருவேப்பிலை சேர்த்துலையே, ஒரு வாரத்தை சொன்னியா? ஏங்க கருவேப்பிலை சேர்த்துல அப்படியே போட்டுடலாமா?
ஆ.
என்ன நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். யா இது வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு. இப்போ இன்னொரு செட் இருக்குது, அதையும் போட்டுடலாம்.
ம்.
இதில் கொஞ்சமாக ஃபைனலுக்கு பெப்பர், அப்புறம் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். பெப்பர் சேர்த்துட்டு கொத்தமல்லி. ஓகேவாங்க, கொத்தமல்லி சேர்த்தியாச்சு, அவ்வளோதான்.
ம். அந்த தண்ணி பூரா சுண்டிடுச்சா?
தண்ணி பூரா சுண்டிடுச்சு. இப்போ அந்த நண்டு மசாலாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இந்த பக்கம் வந்துருங்க. இதா தெரியுதா இல்லையா?
ஆ.
அரை கிலோ நண்டே தான் நம்ம எடுக்கணும் மாட்டேதுங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்க மாட்டேதுங்க. பார்த்தா இவ்வளோ இருக்கு பாரு.
ஆ.
இதுவே இங்கே சில பேர்லாம் வெறும் ரசம் வச்சு வெறும் நண்டு மட்டும் தாங்க சாப்பிட்றாங்க.
அப்படியா?
ரொம்ப பொறுமை தேவைங்க. நண்டு சாப்பிடணும்னு நினைக்கிற நம்ம வேறு எதுவுமே எடுத்து வரக்கூடாது. அப்போ தான் அந்த பொறுமையாக அதை வந்து நம்ம கையாளுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வெந்துட்டுருக்கு. குழம்புக்கு தேவையான மீனும் பார்த்திங்கன்னா பொரிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம தொட்டுக்கிற சைடிஷ் மீனை பொரிச்சிடலாம். கம்மியாக பொரிச்சிக்கலாங்க, ஏன்னா நம்ம இன்னும் நிறைய எக்ஸ்ட்ரா பிட்டில் இருக்குல்ல.
ம்.
ஆ
ஆ.
ஒன்றாச்சும் முழுசாக வருதா உடஞ்சிட்டு போதான்னு தெரியல வேறு.
உடையாது.
எப்படி சொல்கிற?
இது வஞ்சரம் மீன்.
வஞ்சர மீன்னா
வச்சா வச்ச மாதிரி அப்படியே இருக்கும்.
அப்போ எதுக்கு அந்த வஞ்சர மீன் தலை உடஞ்சிது?
தலை அது கட் பண்ணியிருக்கு, அதனால் உடையாது.
சரி ஓகே, ஒரு 5 பீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா நான் பொரிக்கிறதுக்கு போட்டேன், அதுவே போதும். உப்பு மட்டும் கரெக்டாக இருக்குன்னா பொரிச்ச மீனை சேர்த்திடலாம்.
உப்பு பத்தலையா?
கொஞ்சம் காரம் புறையிடுச்சு. ஓகே, இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க இந்த மீனை சேர்த்துடலாம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்க. எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சாப்பிடக்கூடாது. நம்மளே புதுசு புதுசாக ஏதாவது போட்டுக்கிட்டே இருக்கணும் மாற்றி மாற்றி. ஒரு நாளைக்கு பொரிச்ச சிக்கன் குழம்பு கூட வைக்கலான்னு இருக்கேன். ஆமாங்க, சில்லி சிக்கனை பொரிச்சு பொரிச்சு போட்டால் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஆமாம்.
நம்ம தான் சாப்பிட போகிறோம்.
இந்த முட்டையெல்லாம் முட்டை குழம்பு வைக்கிறாங்களா, அவங்க எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து குழம்புல போட்டு முட்டை குழம்பு செய்வாங்க.
ம். அப்படியா?
ஆமாம்.
நான் சும்மா தான் சொன்னேன், நிஜமாவே இருக்க மாட்டேது.
ட்ரெயினில் அந்த மாதிரி பண்ணுவாங்க. லேசாக எண்ணெய் ஊற்றி மீனை வச்சு தேவைன்னா அந்த மீன் மேலே லைட்டாக எண்ணெய் ஊற்றி அப்படி திருப்பி திருப்பி போட்டுக்குவோம்.
சூப்பர். ம். எண்ணெய் ஊற்றிக்கணும். Correct correct correct. குழம்பும் ரெடி ஆக போகுது, பொரிச்ச மீனும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆக போகுது. நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டோம். பசிக்குது செம்மையாக. இன்னைக்கு காலையில் எதுவுமே சாப்பிட்லாங்க.
ம்.
எப்பயும் மீன் மார்க்கெட் போயிட்டு வரப்போ இந்த கூழு கீழு வாங்கி குடிச்சிட்டு வரோம். இந்த தடவை வேற வழியாக சுற்றிட்டு வந்துட்டோம், இஞ்சி இல்லைன்னு சொல்லிட்டு. இதனால வேகட்டும்.
கம்மங்கூழாவது குடிச்சிருக்கலாம் ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர்.
நல்லாயிருக்கும். ரேஸ் கோர்ஸில் ஒருத்தவங்க கம்மங்கூழ் கடை வச்சுருக்காங்க. ரேஸ் கோர்ஸ் இல்லை, அது எங்கேங்க?
அது சுங்கம் ரவுண்டானா,
உங்க ரவுண்டானா இங்கே இருக்கு.
சுங்கம் பைபாஸ்.
அந்த குழந்தைங்க கூட விளையாடுவாங்க அந்த இடத்துல. யாரெல்லாம் குடிச்சிருக்கீங்க சொல்லுங்க, இந்த ஊருக்காரங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்க, அசின் சார் வளர்ந்தப்பா. 1 2 3 4 5 6 முந்திரி, திராட்சை, பாதாம், வால்நட்டு, பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை கொண்டு எடுத்து வர மாட்டாங்க.
அப்படியா?
அவங்க நிறையா மிச்சமாயிடுச்சு. அவன்கிட்ட நான் சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தா.
அஸ்வின் ரிட்டன் கிஃப்ட் ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கிட்டோம். அது இல்லாமல் ஒரு 3 எடுத்துக்கிறேன் எக்ஸ்ட்ரா. முந்திரி திராட்சைலாம் போட்டு வைக்கிறதுக்கு நான் எடுத்துகிட்டு போக்கா அப்படின்ட்டான். நிறையா இருந்தது ரிட்டன் கிஃப்ட்டு. எல்லாருமே எடுத்தோம். நான் எடுத்தேன், சர்மா, எல்லாரையும் நான் சொல்லிடுறேன்.
ஆமாம், எல்லாரையும் சொல்லிடு.
அப்பெல்லாம் என்ன மட்டும் எடுப்பீங்க. சர்மா எடுத்தது, சர்மா வந்து ஒரு 4 5 எடுத்தது, ரூபி ஒரு 4 5 எடுத்தது, எல்லாமே 5 குறையாம எடுத்திருக்கோம். கடைசி நீங்க மட்டும் எடுத்து வந்துட்டீங்க, என்ன சொல்லுவீங்களா? அவங்களும் தான் எடுத்தாங்க. ரூபி வீடியோ பார்த்துட்டு நீங்க எடுத்தீங்க, என்னையா இருக்கா சொன்னீங்க அப்படின்னு. அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, சிரிக்க தான் செய்வாங்க. இந்த நிறைய பேர் கமெண்ட்ல அந்த வீடியோ பத்தி இது கேக்குறாங்க, நகை சீட்டை பத்தி டீட்டெயில் சொல்லுங்கன்ட்டு.
ம். நகை சீட்டா?
அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ மாதிரி போட்டுடலாமா ஒன்று?
சரி, அதை போட்டுடலாம்.
சரி ஓகே, நாளைக்கே போட்டுடலாம்.
ம்.
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அந்த சீட்டு போட்டு எப்படி அந்த நகை எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கு கொஷின் ஆன்சர் நிறைய என்ன கேட்டிருக்கீங்க. எல்லா கேள்விக்கும் நாங்கள் பதில் சொல்கிறோம். நாளைக்கு வந்து கொஷின் ஆன்சர் வீடியோ வரும், பாருங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம இப்போ பேசி.
ம்.
ஏய், சொன்ன மாதிரி மீன் உடையல.
உடையாது.
ஏன்னா நான் உடையாத மீனாக போட்டிருக்கேன் பார்த்து பார்த்து. திருப்புறதுல தான் இருக்கு தெரியுமா?
ம்.
எவ்வளோ அலங்காம திருப்பிட்டு இருக்கேன். சரி, இது கூட போதும்னு நினைக்கிறேங்க.
ஓகே.
குழம்பு கொதிச்சிருச்சு. ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி அதை தூவி விட்டுறலாம். இந்தா, எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துச்சு சொல்றா. பாப்பா வந்து தட்டெல்லாம் எடுத்துட்டு போங்கம்மா, பசிக்குது. சோபி இந்தா போதும் தானே?
ம்.
இங்க பாரு. போதும்.
இப்போ வேலைலாம் முடிஞ்சுதா?
ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இங்கே இருக்கிற மொத்த சாமானுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வந்து பாருங்க, பாத்திரம் கழுவிட்டேன், அடுப்பு தொடச்சிட்டேன், வீட்டு வேலைலாம் முடிச்சிட்டேன். இப்போ போய் சோறு திங்கிற தான் பசிக்குது. வாங்க, நான் உங்களுக்கு ஃபைனலாக ஒரு தடவை காமிக்கிறேன். செம்ம பசி எடுத்துருச்சு. சாப்பிடலாமா? நம்ம சண்டே சமையல் முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க, பொரிச்ச மீன் குழம்பு. எங்கே காணுமே? பொரிச்ச மீன் குழம்பு, நண்டு, நண்டு என்ன சொன்னால் நண்டு மசாலா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரான் தொக்கு, ப்ரான் தொக்கு, வஞ்சர மீன் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்சாச்சு. சுட சுட சோறு இங்கே பாருங்க. அவ்வளோதான். எல்லாருக்கும் போட போகிறோம், நாங்களும் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் சண்டே சமையல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போன நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன போடுறது? எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குது.
மஞ்சள் மீன் போட்டுருங்க.
யாருமே போட மாட்டேங்கிறீங்க. அப்புறம் என்ன சொல்றது?
நீ கரெக்டாக சொன்னீங்கன்னா தான் போடுவாங்க.
பிங்க் கலர் ஹார்ட் போடுங்க.
சரி, மறக்காம.
யாராச்சும் போடுங்க ப்ளீஸ்.
சரி, இன்னைக்கு யாராவது பிங்க் கலர் ஹேட் போட்டுருங்க. எல்லாருக்கும் happy Sunday. Okay friends, tata.
Tata.